பணக்காரனுக்கு ஒரு நீதி, ஏழைக்கு ஒரு நீதியா? மு.க. ஸ்டாலினை கடுமையாக சாடிய annamalai. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாஜக எதிர்ப்பு அரசியல் என்பதையே முன்னெடுத்து வருவதால் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் இன்று தமிழ்நாட்டில் இனிமேல் 11ஆம் வகுப்பு அரசு தேர்வு நடைபெறாது என்று அறிவித்திருக்கிறார். இதைதான் ஒரு மிகப்பெரிய சாதனை செய்துவிட்டது போலவும் அவர் கூறியுள்ளார். அதோடு தமிழ்நாட்டில் ஹிந்திக்கு இடமே கிடையாது, தமிழும் ஆங்கிலமும் தான் கற்றுக் கொடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். இதற்கு தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு பதிலடி கொடுத்துள்ளார். திமுகவினர் தாங்கள் நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகளில் தமிழை ஓரங்கட்டிவிட்டு ஹிந்தி உள்பட அனைத்து வெளிநாட்டு மொழிகளையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆனால் அரசு பள்ளிகளில் தமிழ், ஆங்கிலம் என்கிற இரண்டு மொழிகளை மட்டுமே கற்றுக் கொடுப்போம் என்று கூறுகிறார். அந்த வகையில் பணம் இருப்பவர்கள் ஹிந்தி உள்பட எல்லா மொழிகளையும் கற்கலாம். ஆனால் பணம் இல்லாத ஏழைகள் இரண்டு மொழிகளை மட்டுமே பயில வேண்டும் என்று கூறுகிறார். இதுதான் திமுகவின் உன்னத கொள்கையா? இதுதான் அவர்களது சமூக நீதி அரசியலா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு என்று 4 ஆண்டுகளை தள்ளிவிட்டார். எந்த ஒரு நலத்திட்டங்களையும் கொண்டு வராமல் விளம்பர மாடல் ஆட்சி நடத்தி முடித்திருக்கிறார். குறிப்பாக மாநில கொள்கை என்பதன் பெயரில் சில நாடகங்களையும் அவர் நடத்தினார். பிரதமர் மோடியின் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று சொல்லி மாநில கல்விக் கொள்கை என்கிற பெயரில் ஒன்றை கொண்டு வந்தார். அதற்காக ஒரு குழுவை நியமித்தார். ஆனால் தனது ஆட்சியில் 4 ஆண்டுகளுக்கு மேலான பிறகுதான் அதை கொண்டு வரப்போவதாக சொல்லி இருக்கிறார். ஆனால் இப்போது இவர் கொண்டு வந்தால் இன்னும் 7 மாதங்களில் திமுக ஆட்சி முடிவுக்கு வந்து அந்த திட்டமும் அதோடு முடிவடைந்துவிடும். அதோடு திமுக கல்வி அமைச்சரின் சொந்த மாவட்டத்தில் மரத்தடியில் தான் பல பள்ளிக்கூடங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. திமுகவின் ஒப்பந்ததாரர்கள் கட்டிய பல கட்டிடங்கள் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்த சில நாட்களிலேயே இடிந்து விழுந்துள்ளன. இப்படி இவர்கள் செய்வது எல்லாமே மோசடிதான். அப்படி ஒரு ஆட்சி செய்து கொண்டு மேடை அலங்காரத்திற்காக கல்விக் கொள்கையில் மிகப்பெரிய சாதனை செய்துவிட்டது போன்று மு.க. ஸ்டாலின் மார்த்தட்டுகிறார். இப்படி அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு துரோகம் செய்யும் இவர்கள் திமுக நடத்தும் பள்ளிகளில் ஹிந்தி பாடத்தை பிரதானமாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். அந்த அளவுக்கு திமுக ஆட்சியில் பணக்காரர்கள் எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஏழைகள் 2 மொழியை தவிர எதையும் கற்கக்கூடாது என்று மு.க. ஸ்டாலின் ஒரு கொள்கை வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட சமத்துவம், சமூக நீதியை கொண்டுதான் இந்த விளம்பர மாடல் ஆட்சி என்று annamalai கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். அடுத்த செய்தி, ops விவகாரத்தில் நடப்பது என்ன? எடப்பாடி நயினார் டீமை வான் பண்ணிய annamalai amithshaவை சந்திக்க திடீர் டெல்லி பயணம். 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுக பாஜக கட்சிகள் கூட்டணி அமைந்துள்ள நிலையில் இந்த கூட்டணியை இன்னும் வலுப்படுத்த வேண்டும், அப்படி செய்தால் மட்டுமே திமுக கூட்டணியை வெற்றி பெற முடியும் என்று amithsha திட்டமிட்டு வருகிறார்.
அதற்காக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் தீவிரமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். சில கட்சிகளுடன் அவர் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகிறார். முக்கியமாக இந்த முறை பாஜக 40 முதல் 50 தொகுதிகளில் எப்படியேனும் வெற்றி பெற்று காட்ட வேண்டும் என்று amithsha கூறியிருப்பதால் அதை டார்கெட்டாக வைத்து annamalai களத்தில் இறங்கியிருக்கிறார். இதனால் தான் சிறிய கட்சிகளை கூட விடாமல் அவர் கூட்டணிக்குள் இழுக்கும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். இந்த நேரத்தில் தான் எடப்பாடி சொன்னார் என்கிற ஒரே காரணத்திற்காக ஓபிஎஸ்ஐ நிராகரிக்க தொடங்கினார் nayinar nagendran. அவரை பிரதமரை சந்திக்க வைக்க கூடாது என்று எடப்பாடி சொன்னதினால் அதை அப்படியே நிறைவேற்றினார் nayinar nagendran. அதனால் தான் அந்த கோபத்தில் அவர் மு க ஸ்டாலினை ஒரே நாளில் 2 முறை சந்தித்தார். இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை தற்போது annamalai கையில் எடுத்திருக்கிறார். ஓபிஎஸ்க்கு தென் மாவட்டங்களில் சாதி வாக்கு வங்கி உள்ளது என்பதனால் பல பகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்கு அவர் காரணமாக இருப்பார். அதனால் அவரை பிரதமரை சந்திக்க வைத்திருக்க வேண்டும். எடப்பாடிக்காக அவரை நிராகரிக்க கூடாது என்று நயினார் நாகேந்திரனிடத்தில் பேசியுள்ள annamalai, இதையடுத்து பாஜக கூட்டணிக்குள் ஓபிஎஸ்ஐ மீண்டும் கொண்டு வரும் முயற்சியில் annamalai இறங்கியிருக்கிறார். இதற்காக அவர் amithshaவுக்கும் அழுத்தம் கொடுத்து வருகிறார். எடப்பாடிக்கு பிடிக்காது என்கிற ஒரே காரணத்திற்காக ஓபிஎஸ்ஐ ஓரங்கட்டக்கூடாது. இப்படி செய்வதால் நம்முடைய வெற்றிதான் பாதிக்கும். குறிப்பாக ஓபிஎஸ்ஐ நிராகரித்ததால் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு செல்லும் பல இடங்களில் அவரது சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எடப்பாடிக்கு கருப்பு கொடி காட்டியதோடு போஸ்டர்களும் ஒட்டியுள்ளனர். ஓபிஎஸ்ஐ தேசிய ஜனநாயக கூட்டணி நிராகரிப்பதாக சொல்லி இந்த எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. அதனால் ஓபிஎஸ் மட்டுமின்றி அவருடன் இருக்கும் வைத்தியலிங்கம் எம்எல்ஏ உள்ளிட்ட பலரையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும், அவர்களை உதாசனப்படுத்தக்கூடாது என்று கூறியிருக்கும் annamalai, ஓபிஎஸ்ஐ பாஜக கூட்டணிக்கு கொண்டு வருவதால் தென் மாவட்டங்களில் எவ்வளவு தொகுதிகளில் தங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகும் என்கிற பட்டியலையும் amithshaவுக்கு அனுப்பியிருக்கிறார். அதோடு தமிழக கள நிலவரம் எப்படி உள்ளது என்பதை குறித்தும் டெல்லி சென்று விவரிக்கப் போகும் annamalai, எடப்பாடியை மட்டுமே மலை போல் நம்பிக்கொண்டிருக்காதீர்கள். இப்படி செயல்பட்டால் எந்த கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரமாட்டார்கள். அதிமுக கூட்டணிக்கு யாருமே வராத காரணத்தினால்தான் அவரே பாஜக கூட்டணிக்கு வந்தார். அதனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எடப்பாடி பின்னால் தான் இருக்கிறார்கள் என்று நினைத்துக் கொண்டு நம்மை நம்பி வரும் கட்சிகளை ஓரம் கட்டாதீர்கள். ஓபிஎஸ்ஐ உடனடியாக பாஜக கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும். அவரை தவிர்த்தால் டிடிவி தினகரன் கூட நம்மை நிராகரிக்க வாய்ப்புள்ளது. இப்படி எடப்பாடி என்கிற ஒரு நபருக்காக மற்ற கட்சிகளின் ஆதரவை நாம் இழந்துவிடக்கூடாது. கூட்டணிக்கு வரும் அத்தனை பேரையும் நாம் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று டெல்லியில் தெரிவிப்பதற்கு இன்று டெல்லி புறப்பட்டுள்ளார் annamalai. இப்படி annamalai ஓபிஎஸ்க்காக களமிறங்கி விட்டதால் eps-உம் நயினாரும் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். அடுத்த செய்தி, பாமகவில் முற்றும் மோதல். dr.ramadoss அன்புமணியை தனிமையில் அழைத்து பேசிய நீதிபதி anand genkatesh. தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகனுக்கிடையே நடைபெற்று வரும் அதிகார மோதல் உச்சம் பெற்றுள்ளது. இந்த நிலையில் dr.ramadoss தலைமையில் பாமகவின் பொதுக்குழு கூட்டம் வருகிற ஆகஸ்ட் 14ஆம் தேதி நடக்கப்போவதாக அறிவித்திருக்கிறார். ஆனால் அன்புமணியோ ஆகஸ்ட் 9ஆம் தேதியான நாளை மாமல்லபுரத்தில் பொதுக்குழு கூட்டம் நடத்தப்போவதாக அறிவித்து அவருக்கு அதிர்ச்சி கொடுத்து விட்டார். இதனால் அன்புமணிக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார் dr.ramadoss. அந்த மனு இன்று நீதிபதி anand genkatesh அமர்வில் விசாரணைக்கு வந்தது.
அப்போது ராமதாஸ் தலைமையில் ஆஜரான வழக்கறிஞர், பாமகவின் பொதுக்குழுவை கூட்டக்கூடிய அதிகாரம் ராமதாசுக்கு மட்டுமே உள்ளது. ஆனால் அவரது பெயரை கெடுக்கும் வகையில், கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் அன்புமணி செயல்பட்டு வருகிறார். ராமதாஸ் அறிவித்த தேதிக்கு முன்னதாகவே அவர் பொதுக்குழு கூட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளார். அதோடு 100 நாள் நடைப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இது அனைத்துமே கட்சி விரோத செயலாகும். அதனால் அன்புமணி பொதுக்குழு கூட்டம் நடத்துவதற்கு தடை போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதையடுத்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஒரு கோரிக்கை வைத்தார். அது என்னவென்றால், dr.ramadoss, அன்புமணி ஆகிய 2 பேரையும் நீதிமன்றம் முடிந்த பிறகு மாலை 5:30 மணிக்கு என்னுடைய அறைக்கு வரச் சொல்லுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் நலன் கருதி அவர்களிடத்தில் தனித்தனியே பேச வேண்டும். அப்படி அவர்கள் வரும்போது கட்சிக்காரர்களும் வழக்கறிஞர்களும் அவர்களுடன் வரக்கூடாது என்று ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறார். நீதிபதியின் இந்த கோரிக்கையை ஏற்ற 2 தரப்பினரும் நேரில் வருவதாக கூறிய நிலையில் dr.ramadoss உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் வீடியோ கால் மூலம் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷுடன் பேசியுள்ளார். அதேபோல் அன்புமணியும் வீடியோ கால் மூலம் அவரிடத்தில் பேசியுள்ளார். ஆனால் dr.ramadoss கொடுத்த வழக்கு சம்பந்தமாக எந்த உத்தரவையும் அவர் பிறப்பிக்கவில்லை. இதனால் நாளை 9ஆம் தேதி திட்டமிட்டபடி தனது பொதுக்குழுவை நடத்துவதற்கு அன்புமணி திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. என்றாலும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் அது குறித்து நீதிமன்றத்திலேயே அவர்களை அழைத்து விசாரிக்காமல் தனது அறைக்கு வர வைத்து விசாரிக்கப் போவதாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கூறியிருப்பது இவர் என்ன அவர்களிடத்தில் கட்ட பஞ்சாயத்து நடத்தப் போகிறாரா என்கிற விமர்சனங்களும் எழுந்திருக்கிறது. என்றாலும் கடந்த சில மாதங்களாகவே டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே நடைபெற்று வரும் இந்த மோதல் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷால் ஒரு முடிவுக்கு வருமா என்று அந்த கட்சியினர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
போலி வாக்காளர்களை நீக்குவதால் ராகுல் காந்தி கொந்தளிப்பது ஏன்? சீக்கிரட்டை உடைத்த மத்திய அமைச்சர் amithsha. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி பீகாரில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்பட்டதிலிருந்து தொடர்ந்து கொந்தளித்து வருகிறார். ஆனால் ராகுல் காந்தியின் இந்த கொந்தளிப்புக்கு என்ன காரணம் என்று இன்று மத்திய அமைச்சர் amithsha ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறுகையில், காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகள் ஊடுருவல்காரர்களை கொண்டு வந்து வாக்களிக்க வைத்துள்ளார்கள். அதை சீரமைக்கவே தேர்தல் ஆணையம் வாக்காளர் திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் இப்படி தங்களது சீக்கிரட்டை கண்டுபிடித்து களை எடுக்க தொடங்கிவிட்டதால் ராகுல் காந்தி கொந்தளிக்கிறார். என்றாலும் மொத்த வாக்காளர் பட்டியலிலும் உள்ள ஊடுருவல்காரர்களை அகற்றாமல் விடப்போவதில்லை. தங்கள் பக்கம்தான் நியாயம் உள்ளது என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் பெங்களூரில் உள்ள பல பகுதிகளில் போலி வாக்காளர்களை தான் கண்டுபிடித்தது போன்று அதை திசை திருப்பும் முயற்சியில் ராகுல் காந்தி ஈடுபட்டு வருகிறார். காங்கிரஸ் கட்சியின் இது போன்ற எத்தனையோ டிராமாக்களை நாங்கள் பார்த்துவிட்டோம் என்று கூறியிருக்கிறார் amithsha.